ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அநேகர் தாங்கள் ஜெபிப்பதும், வேதத்தை வாசிப்பதும், ஆராதனையில் கலந்து கொள்வதும் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கென்றே என நினைக்கின்றனர். அதுபோல தேவபக்தியுடன் வாழ்வது என்பது நித்திய வாழ்வை அடைவதற்காக மட்டுமே என எண்ணுகின்றனர். இப்படிப்பட்டதான சிந்தனைகள் மட்டும் இருப்பதால்தான் பிரகாசமான ஆவிக்குரிய அனுபவத்தை பெற முடியவில்லை. எனவே முதலில் ஆவிக்குரிய வாழ்க்கையின் நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த தேவன் நம்முடன் உறவாட உதவி செய்வதே ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆம், தேவன் நம்மோடு தொடர்பு கொள்ளவும், நம்மை நடத்தவும், நம்மை அவருடைய நோக்கத்திற்கு நேராக வழிநடத்தவும் உதவுவதே ஆவிக்குரிய வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் ஆவிக்குரிய காரியங்களில் ஈடுபட்டாலும் அவற்றால் தேவன் நம்மோடு உறவாடத்தக்கதான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை நம்மிடம் இருக்கின்றதா என்பதை கவனிக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.